டே வாட்டியா முன்னால.
எங்க கூட்டு போறேன்னு சொல்லுங்க.
ம், உங்க அம்மா கிட்ட தான் டி அழகு மூஞ்ச உங்க அம்மா கிட்ட கூட காணிக்க போறேன். மொபா மாமியா வீட்டுல சண்டை போட்டுட்டு உடனே பொட்டியை கட்டிட்டு வந்துட்டா அப்படின்னு சொல்ல போறேன்.
அண்ணி
பாவி மக்கா சிட்டா பறந்துட்டா. எங்க ரெண்டு பேரும் எப்படியாவது எந்திரிச்சு வந்திருக்கா. ஓடுற ஸ்பீடா பார்த்தா நாத்து நாடு கடந்து தப்பிச்சு ஓடிடுவா போல இருக்கு. அவளை எப்படியாவது பிடிக்கணும்.
எடி, நாங்க எப்படியாவது எந்திரிச்சு வந்துருவோம். எடி, நீ அவளை எப்படியாவது புடிச்சிருடி. அவளை விட்டுறாத, அவளை மட்டும் விட்டுறாத. வசந்தி கொஞ்சம் எந்திரியா.
படுபாவி புஷ்பாக்கா, நீதான் என் மேல படுத்து கிடக்க. என்னால மூச்சு கூட விட முடியலப்பா. ரோட் ரோலர் மேல வந்து ஏறி நசுங்குன மாதிரி நான் நசுங்கிட்டேன். எந்திரிக்கா, தயவு செய்து எந்திரு.
அம்மா அப்பா, என் குறுக்க ஒடிச்சிட்டாளம்மா. எம்மா படுபாவி. வசந்தி, ஏ வசந்தி, எங்க கிடக்க?
அக்கா, தட்டு தடு மாதிரி வாக்கா பக்கத்துல. ஏக்கா கண்ணும் தெரிய மாட்டேங்க, காதும் கேட்க மாட்டேங்க. ஏக்கா
அப்படிதான் கையை பிடிச்சுக்கோ, மெதுவா எந்திரி.
ஏக்கா, அவ எந்த திசையிலக்கா ஓடுனா? அப்பா
தெரியலையேடி, தெரியலையே. ஒரு இடி நங்குடு கொடுத்தாம்மா காணு என் ஜென்மத்துக்கு. உடனே நான் கீழே விழுந்ததான் ஞாபகம் இருக்கு. நீ கீழே விழுந்திருக்க, அதுக்கு மேல நான் விழுந்திருக்கேன், அதுக்கு மேல யானி கிடக்க. இப்படியே உருண்டு உளுந்து மண்டைய உடைச்சிட்டோம்.
ஏக்காப்பா அப்படியே கையை பிடிச்சிட்டு போயிருவோம்.
அப்பா என்ன வெயிலப்பா. எடி சிம்மே, எடி அங்கனே நின்னுட்டு இருக்க, இங்கன வாட்டி.
என்ன ஆட்டுக்கு கொலை பறிச்சு இருந்தாரா? ஒன்னையும் காணல.
எடி ஆட்டு கொலை பறிச்சுட்டு வந்து வச்சாச்சு, அது தின்னுட்டு இருக்கு. எடி சுவாத்த போடு.
மத்தியானம் மணி பன்னிரெண்டு தான் ஆகுது, அதுக்குள்ள சோத்த போடுங்க. இப்பதான் ஒலை வச்சிருக்கேன். நான் இவ்வளவு நேரம் சும்மா விளையாண்டுட்டு இருந்தேன். அவ்வளவுக்கு இந்த கோழி நாசமாக்கி போட்டிருக்கு. எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி வச்சுட்டு இவ்வளவு நேரம் ஆயிட்டு சோறு பொங்க.
சரி இருக்கட்டு, கஞ்சி கிடந்தா கொண்டு வா, வெயிலுக்கு அதான் நல்லா இருக்கும். ரெண்டு மூணு உள்ளியை பிச்சு போட்டு கொண்டாட்டி.
ஆ சரி கொண்டாரேன். கோழி படுத்த பாடு இருக்கே, அங்க இங்க ஓடிக்கிட்டு வீட்டெல்லாம் நாசமாக்கிட்டு அலையுது. தாரம் கஞ்சிலே உள்ளி பச்சை மிளகா கலக்கின மாறி எல்லாத்தையும் ஊத்தி இருக்கேன். நல்லா சேர்த்து குடியும், நல்ல குளு குளுன்னு இருக்கும் இந்த வெயிலுக்கு.
எடி சிம்மு, உன் கையால பச்சை தண்ணி தந்தாலும் பிரியாணி தின்ன மாதிரி இருக்கு.
சரி ரொம்ப ஐஸ் ஆக்காதரோ, கஞ்சி குடியும்.
இந்தா வயல்ல கொஞ்சம் வேலை கிடக்கு, போயிட்டு வரேன்.
ஏ வசந்தி, ஏ புஷ்பாக்கா,
யாரு கண்ணும் தெரிய மாட்டேக்கா, சிம்மா உட்கார்ந்து இருக்குது.
என்னாச்சு? ஏன் இப்படி வாரியா ரெண்டு பேரும்?
ஏக்கா அப்படியே பட்டறைய போடு, அந்த திண்டுல உட்காருக்கா.
ஏ வசந்திக்கா, ஏ புஷ்பாக்கா, ஏன் ரெண்டு பேருக்கு என்னாச்சு? கண்ணுல என்ன ரெண்டு பேருக்கும் ஒண்ணு போல அடிபட்டிருக்கு? கண்ணு ரெண்டு அவிஞ்சு போயிருக்க.
அடிச்சுப்பு அடிச்சுப்பு, அது அப்படி கேக்க. இடி உனக்கே தெரியும்லாட்டி, என் மாப்பிள்ள கூட என்ன கை நீட்டி அடிச்சதில்ல. இந்த ஒருத்தி வந்திருக்கா நம்ம ஊருக்கு வானரம் மாதிரி படுவாவி.
எல்லாத்தையும் சமுட்டி தள்ளிட்டு போயிட்டாளே. எம்மா எப்பா. யாருக்கு சொல்லுத? உன் மாமியா கிழவியவா? எம்மா என் மாமியா கிழவி இல்லடி, அவ இல்ல. அவ கூட நேரத்துக்கு நேரம் திங்கிறதுக்கு வந்துட்டு எதையாவது ஒண்ணு அதிகாரம் பண்ணிட்டு அவ போக்குல தின்னுபிட்டு எங்கேயாவது உட்காந்து பாடு வச போயிருவாள. அவளை பத்தி கூட சிறையில புழுக்க இப்ப பாக்கும்போது எம்மா வேற ஒருத்தி, இங்க வேற ஒருத்தி.
இங்க வேற யாரு? ஊர்ல யாருக்கிட்டையும் சண்டைக்கு போனீங்களா? இல்ல யாரும் சேர்ந்து ஊர்ல அடிச்சு போட்டாளா?
இந்த படுவாவி அவளால தான் அவளால தான் இவ்வளவு வினையும் சிம்ரனு. எங்க கண்ணு ரெண்டு அவிஞ்சதுக்கு அவதான் காரணம்.
வசந்தி, ஆளு யாருன்னு எனக்கு பிடிபடலையே. பேர சொல்லு, பேர சொன்னாதானே இன்னாருன்னு தெரியும்.
நாத்து நாத்து நாத்து, அந்த நாத்து வாலதான் இவ்வளவு பிரச்சனை.
யாரு? நம்ம நாத்தா?
ஆமா, அவதான் அந்த பூசணிக்க மண்டையாலதான் இவ்வளவு பிரச்சனை.
அவளா? அவ பூனை போலலாம் இருப்பா. அவ தின்னுட்டு தின்னுட்டு சுத்ததுக்கு தானே காணோம். அடிக்க அளவுக்கு அவ என்ன பெரிய ஆளா?
சிப்பு, அவள நானும் இவ்வளவு நாளும் பூனைன்னு தான் நினைச்சிருந்தேன். அடுக்களையே சுத்தி சுத்தி வருவாள, லேசப்பட்டவ இல்லாவா, இப்ப புலியா மாறிட்டா.
என்னது புலியா? ஏ வசந்தி, ஒழுங்கா சொல்லு. குழம்புல கரைக்கக்கூடிய புளிய சொல்லுதியா புளிய சொல்லுதியா?
நீ வேற சிம்மு, அவ குழம்புல கரைக்க கூட புலி இல்ல, அவ பாயும் புலி, பறக்கும் படை. சிம்மு, கேட்க உனக்கே அதிர்ச்சியா இருக்க. எங்களுக்கு எப்படி இருந்திருக்கணும். ஒரே வீச்சுதாம்மா, சமுட்டி தள்ளிட்டு பறந்துட்டாம்மா சிட்டாட்டு.
அவ நம்ம சின்ன பொண்ண படா படுத்தி பஞ்சர் ஆக்கிறதுக்கு நேரம் வந்திருக்கா. உடமாட்டா போல இருக்க. எம்மா உடும்பு புடியால புடிச்சிட்டு திரியுதா. மாமியா வீட்டுக்கு போய் ஒளியவும் மாட்டேங்கா.
எம்மா கையை தூக்க கூட முடியல. சிம்மு, உன் புள்ள குட்டியெல்லாம் நல்லா இருக்குமா, நீனும் நல்லா இருப்ப. வயிறு வேற பசி தாங்க முடியல. ஓடி வந்ததுல தலை கிறக்குது. வெயில் வேற பத்தியா பத்தியானோ மண்டை கரைக்கு எங்கேயாவது விழுந்துடப்படாது. கொஞ்சம் கஞ்சி கிடந்த கொஞ்சோண்டு தாயா. இங்க நடந்த கூத்தெல்லாம் என் மாப்பிள்ளைக்கு மட்டும் தெரிஞ்சு அவ்வளவுதான். வீட்டுக்குள்ள படி ஏறாதட்டின்னு காலை உடச்சி கையில தந்துருவாரு. சிம்மு, எனக்கும் வயிறு பசி பொறுக்க முடியல பாத்துக்கா. அங்க இங்க ஓடி சாடி வந்ததுல கையங்கால அசந்து போகுது. இந்த நிலைமையில வீட்டுக்கு போகணும்னு வச்சுக்கியா என் மாமியாக்காரி என்ன செருப்பாலே அடிப்பா. வீட்டுல கஞ்சி குடிக்க வந்துடாதம்பா. கொஞ்சோண்டு கஞ்சி இருந்தா தாமக்கா, கொஞ்சோண்டு குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு போறேன். எங்க வீட்டுக்கு போவது நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கு.
இருங்க, ரெண்டு பேருக்கு கஞ்சி கொண்டாரே. நல்ல உள்ளி எல்லாம் பிச்சு போட்டு மிளகாலாம் போட்டு மோர் ஊத்தி கொண்டாரே. எம்மா, அந்த நாத்து பிரச்சனை வாயாத பிரச்சனையெல்லாம் இருக்கும் போல இருக்கு.
ஏக்கா, சின்ன பொண்ணு கண்டுபிடிச்சாலும் என்னவோ தெரியல. இந்த படுபாவி எங்க பறந்தாலும் தெரியல.
அக்கா! எம்மா எப்பா.
சின்னு கண்டுபிடிச்சியா?
சிக்கல சிக்கல, இது வரைக்கும் சிக்கல. சிக்காமலா போயிருவா, சிக்கிருவா, கூடிய சிக்கிறோம் சிக்கிருவா.
ஏடி சிம்மு கஞ்சி கொண்டு வரேன் இருக்கா, கொஞ்சம் குடிச்சிட்டு பாட்டி, அப்பதான் தெம்பா இருக்கும்.
சின்ன இந்தா கஞ்சி குடி வாங்கிக்க.
ஏ சிம்மு, பசியில இங்க உசுறு போகுது, கொண்டா எனக்கு முதல்ல தா.
இந்தா கொண்டு தானே வாரேன். அதுக்குள்ள பறக்க உங்க வீட்டுக்கு வந்தா மட்டும் பச்சை தண்ணி தந்துறாத.
எப்பா இப்பதான் கண்ணு பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு தெரியுதம்மா.
அப்பா இப்பதான் போன அவசரம் திரும்பி வந்த மாதிரி இருக்கு. சின்ன பொண்ணு நான் சொல்லுதேன்னு தப்பா நினைச்சுக்கிடாத. நாத்துவை தேடி ஒரு பிரயோஜனம் இல்ல. சவன் எங்கேயா தொலைஞ்சு போயிருக்கோம். சவத்தை விட்டு தொலை.
ஏடி ஒரு பக்கம் பார்த்தா அப்படிதான் எனக்கு தோணுது. அவ எப்படினாலும் எங்க போயிருந்தாலும் சோத்துக்கு வீட்டுக்கு தானே வந்து ஆகணும். அப்ப கப்புடு கோழி அமுக்குற மாதிரி அமுக்கிரு.
அவளை பத்தி உனக்கு தெரியும்லக்கா, அவ எங்கனையாவது தின்னு எடுத்து உருண்டுகிட்டு சாயந்தரம் போல கரெக்டா வீடு வந்து சேருவாக்கா. ஏக்கா என் மாப்பிள்ள வரக்கூடிய நேரம் சரியா ஆறு மணி பார்த்து வருவாக்கா. வந்து என்ன நொன்னேன்னு கண்ணீரை வடிச்சுக்கிட்டு என் மாமியாரையும் கூட சேர்த்துட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு எதையாவது ஒண்ணு பண்ணிருவாக்கா.
ஆமா சின்ன பொண்ணு, அவ அப்படிதான் செய்வா. அவ அப்படியே விட்ட ஆளுதான்.
சின்ன பொண்ணே நான் ஒண்ணு சொல்லுதேன், நீ அவளுக்கு இந்த அளவுக்கு இடத்தை கொடுத்திருக்க கூடாது. அவ மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்தாள்ல, வந்து ரெண்டு மூணு நாள் இல்லன்னா நாலஞ்சு நாள் இருக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் இருந்தாலும் அனுப்பி விட்டுருக்க வேண்டியதுதானே.
சிம்மு நானும் அவ வந்த உடனே பெயிருவா அவளுக்கு நினைச்சேன். இப்படி மாச கணக்குல கடந்து இப்படி உருண்டை எடுத்து பெறலுவான்னு எவன் கண்டான்? என் மாமியாக்காரி வேற சிம்மு சொல்லணுமா? எம்மா மொவ வந்த உடனே வானத்துக்கு பூமிக்கு குதிச்சுட்டு தான் தெரிஞ்சா. ஏதோ வானலோகத்திலிருந்து மொவ குதிச்சுட்டான்னு சொல்லிட்டு எப்பா பின்னாடியே எம்மா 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 மொவள மொவளன்னு திரிஞ்சிட்டு இருந்தா. என் நாத்துவுக்கு கொஞ்சம்னா தான் போதுமே, அவிச்ச காக்கா பறக்கடியோன்றுவா. உடனே வந்த உடனே எம்மா எப்பான்னு ஒப்பாரி வச்சுக்கிட்டு எம்மா என் மாமியாக்காரி சுத்த போட மாட்டேக்கா, கஞ்சியை போட மாட்டேக்கா, அப்படி இப்படி ஆனா பூனை அறுபத்தி ரெண்டு சொல்லி எடுத்து என்னெல்லாமோ சொன்னா. அதுக்கப்புறம் நான் ரொம்ப மெலிஞ்சிருக்கம்மா, நல்ல தின்னு எடுத்து ஸ்ட்ராங்கா போனாதான் என் மாமியாக்காரி கூட சண்டை போடுறதுக்கு வசதியா இருக்குமா அப்படின்னு ஒரு கதையை விட்டா.
வேற என்ன, உடனே உன் மாமியாக்காரியும் பாசத்துல நனைஞ்சிட்டு அப்படியே இங்கே இருமா அப்படின்னு சொன்ன உடனே நாத்து கேட்க வேணும், உடனே பட்டறையை போட்டு படுத்துக்கிட்டா.
அதுதான் சிம்ரன் இங்க நடந்துச்சு எங்க வீட்டுல.
நல்லா கேட்டுக்கோ, நம்ம சின்ன பொண்ணு இருக்காள, அவளே மாதிரி இழந்த மனசா நினைக்கா. ஆனா எல்லாரும் ஒண்ணு போல அவள மாதிரி இருக்க முடியுமா?
நம்ம நாத்து இருக்க விஷம் விஷம் விஷம்.
இவ அது தெரியாம நாத்து நாத்து அவ பின்னாலே திரிஞ்சா. அவ மாமியாக்காரியும் எம்மா அதை செஞ்சு கொடு மருமோள, இதை செஞ்சு கொடு மருமோளன்னு சொன்ன உடனே இவளும் சூடா செய்து எடுத்து பொறக்கி எடுத்து கொடுத்த உடனே நல்லா தின்னு கண்டுக்கிட்டா நாத்து.
நான் என்ன நினைச்சேன்னா அவன் மாமியா வீட்டுல அது இது செய்து எடுத்து திங்க முடியாது போல இருக்கு. சரி அம்மா வீட்டுக்கு வந்திருக்கா, தாய் வீட்டுல என்னனாலும் செய்து எடுத்து திங்கலாம், நினைச்சது திங்கலாம்ல, அதனால அதை நினைச்சதாக்க பாம்போல இருக்காள அப்படின்னு நினைச்சு எல்லாம் செய்து எடுத்து கொடுத்தேன்க்கா, நல்லா தின்னா.
இது தப்பு இல்ல சின்ன பொண்ணு. ஆனா அவளை விருந்தும் மருந்தும் மூணு நாளுன்னு அன்னைக்கே விரட்டி விட்டுருக்கணும்.
இல்லைன்னா எதையாவது கையில வாங்கி எடுத்து கொடுத்து நீ உன் மாமியா வீட்டுல செய்து எடுத்து தின்னுமான்னு சொல்லி அன்னைக்கே அனுப்பி விட்டுருக்கணும். அந்த தப்பு நீ செஞ்சு போட்ட.
ஆமாக்கா, அந்த தப்பை தான் நான் பண்ணிட்டேன். ஆமா,
நீ அவள ஒரு பக்கம் கூட பிறந்த மாதிரி நினைச்ச, ஒரு பக்கம் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி நினைச்சு பழகுன. ஆனா அவ அதை நல்லா பயன்படுத்திக்கிட்டாடி, நல்லா பயன்படுத்திக்கிட்டா.
வீட்டுல அவளுக்கு ஆட்டம் என்ன பாட்டம் என்ன கொண்டாட்டம் என்ன இருந்தா.
நீ நல்லா செய்து கொடுக்க உன் மாமியாக்காரி தாங்கி தடிக்கி மவளுக்கு கொடுத்து கொடுத்து இப்ப நூறு கிலோ வந்துட்டா. பாத்தியாட்டி ஜம்முன்னு இருக்க பத்தியா நாத்து?
ஆமா பார்த்தேன், நூறு கிலோ என்ன அதுக்கு மேலே இருப்பான்.
பதினோரு மணி அடிக்குதோ அடிக்கலையோ கரெக்டா ஜூஸ் போயிருமே, குளு குளு குளுன்னு ஜூஸ் குடிப்பா.
நான் பாத்திருக்கோம்ல, சின்ன பொண்ணு வீட்டுக்கு போகும்போது பதினோரு மணி ஆனா நல்ல ஜூஸை குடிச்சிட்டு அந்த கப்பை கூட கழுவதுக்கு அடுக்கலையில கொண்டு போட மாட்டா. இருந்த இடத்துலயே அங்கே சாஞ்சிருவா.
அந்தால அதுக்கப்புறம் என்ன தெரியுமாக்கா நடக்கும்? என் மாமியா கறி சொல்லுவா, எம்மா சாஞ்சோன்னு எம்மா மயக்கமா வருதம்மா, கொஞ்ச நேரம் படுமா, ஃபேன் போட்டு விட்டுட்டா நல்ல போட்டு விடுதே, நல்ல ஸ்பீடா வச்சு விடுதே அப்படிம்பா. அந்த ஆளை படுத்துவதான் ஒரே உறக்கம்.
அடுத்தல எத்தனை மணிக்கு எந்திரிப்பா? ஒரு மணிக்கு டான் எந்திரிப்பாளட்டி.
ஆமா வசந்தியக்கா, ஒரு மணி ஆகுதோ தெரியலையா, டக்குன்னு எந்திரிச்சு அலாரம் வச்ச மாதிரி எண்ணி அப்படின்னு அங்கிருந்து ஒரு குரல் கொடுப்பா பார்க்கணும்.
அந்த உன் மாமியாக்காரிக்கு அதிகமாயிருமே.
ஆமா சிம்முருன்னு உடனே என் மருமோள மருமோளன்னு அங்க இருந்து பாதி தூரம் ஓடியே வரும். நான் அடுக்கலையில இருக்கவ என்னவ யாதோ பூகம்பம் தான் வந்துட்டு போலுக்குன்னு சட்டார்னு நாலு கால் பாய்ச்சல்ல ஓடவே ஓட்டம். அங்க பார்த்தா மருமோள எம்மாவா எந்திரிச்சிட்டா சோறு கொண்டா மருமோள, சுட சுட கொண்டா மருமோள அப்படிங்கும். அன்னைக்கு நம்மளாம் ரேஷன் கடைக்கு போனோம்ல சிம்மு, ஞாபகம் இருக்கா?
ஆமா, அன்னைக்கு விட பன்னிரெண்டரை மணி ஆயிட்டா ரசம் கடை போயிட்டு வரும்போது. அப்ப அன்னைக்கு எப்படி சோறு கொடுத்த?
ரசம் வச்சு கொஞ்சோண்டு பருப்பு கீரையும் போட்டு கடைஞ்சி வச்சிருக்கேன். அவ சொல்லுதா, எண்ணி என்னத்த ரசம் வச்சிருக்கியோ, ஒரு சிக்கனு மட்டனு நாட்டுக்கோழி வறுவல் அது இதுன்னு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ரசம் வந்து செமிக்கிறதுக்கு தான் வைக்கணும், இது என்ன குழம்பா இது, இதை ஊத்தி எவன் திம்பான் அப்படிங்கால பாப்போம்.
அடி, அதனால சோத்து பிடிக்கிட்டு ஓடுன்னு விரட்ட வேண்டியதுதானே.
உடனே என் மாமியாக்காரி ஓன்னு ஒப்பாரி வச்சுட்டு ரசத்தை வச்சு எப்படி மருமோள என் பாவா திம்பா வேன்னு வாய் பழக்கம்.
ஏட்டி நல்ல மிமிக்ரி பண்ணுதுடி.
அது என்ன வசதியக்கா செய்ய, அது கூட சேர்ந்துட்டு நானும் இப்படி வேஷம் போட்டுட்டு திரியுதேன்.
யாருட்டி ஊடுட்டி, உனக்கு ஒரு நல்ல காரம் பிறக்கும்.
ஆமாட்டி, ஆட்டம் போட்டெல்லாம் அடங்கக்கூடிய காலம் வரும், கவலைப்படாத.
அதை நினைச்சுதாக்கா நானும் கொஞ்சம் பொறுமையா இருந்துட்டு இருக்கேன். ஆனா பொறுமைக்கும் அளவு உண்டு இல்லக்கா. இன்னைக்கு நான் அவளை எப்படி எல்லாம் பாதுகாக்கணும்னு நினைச்சிருந்தேன். சரி போட்டு அந்த ரூமுக்குள்ள வச்சு ஒரு நாள் சோத்த போடுவோம், தின்னுக்கிட்டு நாளைக்கு அவ மாமியார்கிட்ட கொண்டு விட்டுருவோம், இல்லைன்னா என் மாமியார்கிட்ட சொல்லுவோம் அப்படி நான் நினைச்சிட்டு இருக்கேன்க்கா. அதுக்குள்ள காலை பறிச்சுட்டு ஓடிட்டா பத்தியலா.
ஏட்டி வா நாத்து ரன்னிங் ரேஸ்ல எது பிரைஸ் வாங்கிருப்பாளா? ஏ அம்மா, நாட்டுக்கு ஓடுறா கூட பெரிய கோல்டு மெடல் வாங்கிடலாமே, அந்த ஓட்டம்ல ஓடுதா.
நான் நாலு கால் பாய்ச்சல்ல அங்க இங்க ஓடுதே, ஆனா எங்க போனானே தெரியல, ஆள் அட்ரஸே இல்ல.
ஏடி, எப்படி சிக்காமலா போவா? சிக்கித்தானே ஆகணும். எப்படினாலும் இந்த ஊருக்குள்ள தானே தெரியவா. அவ மாமியார் வீட்டுக்கு போக மாட்டாட்டி. அவ மாமியார் வீடுனாலே அவளுக்கு வேப்பங்காயா கசுக்கு. அதான் சொல்லிட்டாளே, மாமியார் வீடுனாலே எனக்கு வாழ்க்கையில பிடிக்காதுன்னு. பொருட்டி, உன் பொறுமைக்கு கண்டிப்பா ஒரு நல்ல பலன் கிடைக்கும்.
என்னக்கா எந்திரிச்சிட்ட? செல்லத்தாயி, மணி ஒன்னாக போகுதுல, வயிறு கூப்பாடு போடுது, சோறு தின்னுட்டு வரேன். என் மரும எப்படி சோறெல்லாம் பொங்கி எடுத்து வச்சிருப்பா. போயிட்டு வரேன் என்ன? சரிக்கா போயிட்டு வா, நானும் சோறு தான் திங்க போறேன், எனக்கும் வயிறு பசிக்கு. ஏக்கா அந்திக்கு வா, பேச வேண்டியிருக்கு கொஞ்சம். அந்திக்கு நார்களுக்கு துணி எடுக்க போறேன், நாளைக்கு காலையில வரேன். மாசம் ஒரு சுடிதார் எடுத்துருதுமா, ஆனா போடவே மாட்டுக்கு. இதே சுடிதார் தான் போட்டுட்டு தெரியுது. பீரோல எடுத்து எடுத்து மடிச்சு மடிச்சு வச்சிருக்கும் போல இருக்கு. எம்மா போயிட்டாம்மா, எவ்வளவு நேரம் போவா போவான்னு எதிர்பார்த்திருந்தேன். என் மவளுக்கு ஒரு போன் போடணும். என் மவ போன உடனே பத்து நேரம்னாலும் போன் போட்டுருவாளே, ஏன் போடாம இருக்கா? ஒருவேளை என் மவளுக்கும் அவன் மாமியாளுக்கும் சண்டையா இருக்குமோ? நான் சொல்லி தானே விட்டுருக்கேன் மாமியாக்காரியை எப்படி டீல் பண்ணணும்னு. சரி என் மவளுக்கு போன் போடும். ஆ பாட்டு படிக்குது, பாட்டு படிக்குது. அப்படி போட அருவாள. என் மவட்ட சொல்லி விட்ட மாதிரியே கடைபிடிக்கா போய் தூங்கிட்டு இருப்பா போல. சரி மத்தியானம் திங்கிறதுக்கு எந்திப்பாள்ல, அந்த நேரத்துல போன் போடுவான். இப்ப போன் போடாண்டா. நாத்து எஸ்கேப் ஆயிட்டா. செத்த அன்னைக்கு சின்ன பொண்ணுட்டா.
இன்னையோட நாத்து சோலி முடிஞ்சு.
அப்போ விட்டுட்டுமா?
சின்ன பொண்ணு, உன் பாசம் உள்ள நாத்து சொல்லுது அல்ல, கீழே விட்டுருட்டி விடு.
ஆமா சின்ன, கீழே விடு, அவ ஆசையை நிறைவேத்தி வெயி, அதுக்கு தானே நீ இருக்க அண்ணின்னு.
சின்ன பொண்ணு சூப்பர், ஒன் டூ த்ரீ விடு. அட
என் செல்லமே, என் தங்கமே, என் வைரமே, என் ரசாத்தி அசாத்தி, உன்னை எங்க கொண்டு இறக்கணுமோ அங்க கொண்டு இறக்கி விடுதே. வாடா செல்லம், வா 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 வா. இன்னைக்கு ஒரு நாள் சொன்ன ஞாபகம் இருக்கா? எண்ணி என்ன கொஞ்சம் உப்பு மூட்டை தூக்குங்கன்னு சொன்னில்ல, இன்னைக்கு தூக்கிட்டேன்.
அண்ணி, நான் ஓடி ஓடி ஒளிஞ்சேன், நீங்க என்ன வந்து கண்டுபிடிச்சீங்க. இந்த விளையாட்டு எப்படி இருக்கு?
என் நாத்து செல்லமே, எல்லாம் நல்ல ஜாலியா தான் இருந்துச்சு. இன்னும் பத்து நிமிஷத்துல எல்லாம் வெட்ட வெளிச்சமாயிரும். வாடி செல்லம், வா வா வா.
அடியே நாத்து, போ போ போ.
எக்கோ பாத்தேளா, என் பாசமுள்ள நாத்த எப்படி விளாண்டுருக்கா? இவ்வளவு நேரம் விளாட்டா சொல்லுதா, நம்புறேளா?
சின்னு, நாங்க எல்லாரும் நம்பிட்டோம் நம்பிட்டோம் நம்பிட்டோம்.
அப்படியே போ, கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல கரெக்டா போய் சேர்த்துரு.
நீங்களும் வாங்க, சேர்க்க வேண்டிய இடத்த பார்க்கணும்ல.
மருமோள வந்துட்டியா? ரொம்ப நேரம் தேடின பாத்துக்க. கொஞ்ச நேரம் உன்னை காணலனாலும் மனசு காணலையே காணலையேன்னு தேடுது பாத்துக்க.
என்ன ஒரு பாசம், என்ன ஒரு பாசம்.
ஆமா மருமோள, என் மவளை விட உன் மேலதான் அவ்வளவு பாசம் எனக்கு. பின்ன நான் தேடாம இருப்பனா உன்ன?
தே, இவ்வளவு பாசம் வச்சிருக்கீல, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் தரணும் தே, எனக்கு ரொம்ப ஆசை தே.
மருமோள சர்ப்ரைஸா எனக்கா? சொல்லு மருமோள, என்ன சர்ப்ரைஸ் இருக்கு? சொல்லு சொல்லு சொல்லு.
சொல்லல தே, நான் காட்டுதே, நீங்களே புரிஞ்சுக்குவீங்க அந்த சர்ப்ரைஸ. உங்க பாசல சொன்னா சர்ப்ரைஸ்.
காட்டு மருமோள காட்டு, அதுக்கு தானே காத்திருக்கேனா.
நாத்துவ ரிவீல் பண்ணியாச்சு. எங்க மாமியார பத்திலாம் நிக்க ஸ்டைல வாயெல்லாம் அப்படி ஆடு நிக்காவோ, என்ன ஆக போகுதுன்னு தெரியல. அடுத்த வீடியோல பாருங்க என்ன.
ஆமா சொந்தங்களே, எங்க அம்மா என்ன பார்த்தனே எப்படி ரியாக்ட் பண்ணுவா, என்ன நடக்கும் எனக்கு, எல்லாத்தையும் அடுத்த கலகலப்பான வீடியோல பாருங்க என்ன.
சொந்தங்களை பார்த்தேளா என் மருமோள எவ்வளவு பாசம்னு. எப்படி நாத்துவ அப்படியே உப்பு மட்டை மாதிரி தூக்கிட்டு வரா. யாராவது இப்படி அண்ணி நாத்தனார் இருந்திருக்காவளா சொல்லுங்க பாப்போம். ஆனா நான் இப்படி நினைக்கேன், என் மருமோ என் மவளை என்ன செய்ய போறான்னு எனக்கே தெரியல. அடுத்த வீடியோல அந்த கலகலப்பான காமெடி காட்சியை தொடர்ந்து பாருங்க. என்ன வீடியோவை பார்த்துட்டு மறக்காம லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்க எல்லாத்துக்கும்.
சொந்தங்களே, நம்ம அஸ்மி ஜெசி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
அடுத்த வீடியோல பாப்போம் சொந்தங்களே.